G.S.M Creation சுவாதீன யூடியூப் சேனல் ஊடாக தயாரித்து வழங்கும் மெய்தின விசேட நிகழ்ச்சி Ulakkum Karangal. அந்த வயல்ல ஒரு நபர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. நாங்க அவரை சந்திச்சு இன்றைய மெய்தினத்தை பத்தி அவரோட கலந்துரையாட போறோம். நான் போயிட்டு அவரை கதைப்போம். தம்பி,
சொல்லுங்க சார்.
உங்களை கொஞ்சம் பேசலாமா?
பேசலாம் சார்.
அப்ப கொஞ்சம் வாங்களே. தம்பி, நாங்க GSM Creation YouTube சேனல்ல இந்த மெய்தினத்துக்காக உங்களோட கதைக்கணும்.
கதைக்கலாம்.
உங்களோட கதைக்கலாம் தானே?
தாராளமாக கதைக்கலாம்.
இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க நீங்க?
வயலுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிங்க.
அப்படியா? இது உங்க வயலா?
இல்லை, நம்ம கூட்டாளி சம்பளத்துக்கு வேலை செய்யற வயல்.
அப்படியா?
ஓ, அவர் நாள் சம்பளம் கொடுப்பாரு, 2000 ரூபா.
கொடுப்பாரு. அதுக்காக இது வந்து வேலை செய்றீங்க.
அதுக்காக இருக்க வேலையை செய்யறது.
இன்றைக்கு உலக ரீதியில தம்பி, அதாவது உலக ரீதியில வந்து மே 1ஆம் தேதி உலக தொழிலாளர் தினம். அப்படி பார்க்கும் பொழுது என்ன நீங்க வீட்டோட இருக்காம இங்க வந்து வேலை செய்றீங்கன்னு தான் பார்த்தேன்.
ஒரு நாள் வீட்டில் இருந்தாலும் 2000 ரூபா நஷ்டம் இல்லை.
ஆமா.
இப்போ இருக்க தேங்காய் விலை, அரிசி விலை எல்லாம்.
ஆமா.
1000 ரூபா எடுத்தாலும் ரெண்டு தேங்காவும் 2 கிலோ அரிசி கொடுக்கலாம், அந்த 1000 ரூபா சரி. அது வீட்டுக்கு பிள்ளைங்களுக்கு மாவு வாங்கணும், பிஸ்கட் வாங்கணும், சீனி வாங்கணும், சளி போய் இப்படி வீட்டில் இருந்தால் சரி வராது. அன்னன்னைக்கு நாங்கள் நாள் சம்பளத்துக்கு உழைக்கிறவங்க, கை காசு வரவங்க.
உழைக்கிறோம்.
எங்களுக்கு இருக்க மாதிரி இல்லையா?
நீங்க எங்க இருக்கிறீங்க?
நான் தெளிவாக தான் இருக்கேன்.
உங்க பேர் என்ன?
ரெண்டு பேரும் முகமது அசாம்.
முகமது அசாம் அவர்களே, இன்றைய தினம் நல்ல தினம். என்ன சொன்னா உங்களை மாதிரி ஒரு தொழிலாளியை தான் நாங்க வந்து சந்திச்சு கதைக்கணும். இப்ப பாருங்க, இன்றைய தினத்துல கன பேர் வந்து அந்த அரசியல்வாதி பின்னால பஸ்ல கொழும்புக்கு போறாங்க. இப்ப நான் பார்த்தேன், ஏன் நீங்க போயில்ல?
நமக்கும் சல்லி இருந்தா நம்மளும் போகலாம். நம்மளே அன்னன்னைக்கு உழைக்கிறவங்க.
ஆமா.
அன்னன்னைக்கு உழைச்சி சாப்பிடுறோம். நம்ம அங்க போயிட்டா அடுத்த அன்னைக்கு சாப்பாட்டுக்கு உட்காந்து யோசிக்கணும்ல.
ஆமா.
நாலு நாள் அந்த 2000 எல்லாம் போயிட்டா தான் நான் வேலைக்கு வந்துடுறது.
சரிங்க.
டெய்லி வேலைக்கு வந்தா தான் நம்மளுக்கு ஒரு பிள்ளை குட்டியை காப்பாற்ற. நாலு பிள்ளைங்க இருக்கு. ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்கு. ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்கு. நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், பொம்பளை சாப்பாடு கொடுக்கணும், உடுப்பு வாங்கி கொடுக்கணும். மாவு ஒரு கிலோ 300 ரூபா. அது நம்ம அப்படியே இப்போ அரசியல் பின்னுக்கே போய்கிட்டு இருந்தா வருங்காலத்தை நம்மளே எதிர்பார்க்கணும்.
ஆமா.
நம்ம வீட்டு வாழ்க்கையை நம்ம தான் பார்க்கணும்.
பார்க்கணும்.
அதனால போகாம இங்கே நம்ம வேலைக்கு
வசதி கிடைக்கிறனால இன்னும் இல்லை, எல்லா நாள்லயும் வேலை செய்யணும்.
ஓ, 50.
அப்ப உங்களுக்கு, நீங்க கல்யாணம் முடிச்சிருக்கிறீங்க?
எத்தனை குழந்தை பிள்ளைங்க இருக்கு உங்களுக்கு?
நான் கல்யாணம் முடிச்சு 18 17 வருஷம், ரெண்டு மகன் இருக்கு.
ஆமா.
ஒரு மகனுக்கு 11 வயசு, ஒரு மகனுக்கு 11 வயசு.
உங்களை படிக்கிறாங்க?
ஒரு மகன் 9ஆம் ஆண்டு, ஒரு மகன் வந்து 6ஆம் ஆண்டு. அவங்களுக்கே ஒரு கணக்கு போகுது. நான் நேற்று சூவன் எடுத்து 4500 ரூபா.
அப்படியா?
அப்ப அந்த மாதிரி பெரிய பெரிய வேலைங்க போகல. இந்த மாதிரி நான் அரசியல் பின்னுக்கே போய்கிட்டு இருந்தா அவங்க நம்மளுக்கு உதவி கொடுக்க ஒரு நாள் சம்பளம் கொடுக்கணும்னா அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்ல. நம்ம அன்னன்னைக்கு அவங்க பின்னுக்கு போய்கிட்டு டெய்லி இருந்தோம்னா நமக்கு யார் சளி கொடுப்போம்?
உழைச்சு. ஆமா அண்ணா.
அப்புறம் அடுத்த அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு யோசிச்சு இருக்கணும். தேங்காவோ சோறோ நம்ம ஆக்கி சாப்பிடணும், நம்ம கையில சல்லி இருக்கணும்.
தம்பி, இப்ப நீங்க இப்ப இந்த கூலி வேலை தான் செய்றீங்க. அப்ப நீங்க அவர் தொடர்ந்து ஏதாவது கிடைக்கிற வேலை எல்லாம் செய்றீங்க?
எல்லா வேலையும் செய்வேன்.
சரிங்க. இப்ப எவ்வளவு காலமா நீங்க இங்க இந்த கூலி வேலை?
நான் கூலி வேலை இப்போ ஒரு இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து செய்யறேன். 18 வருஷம் 17 வருஷமா செய்யறேன்.
நிரந்தரமா இல்ல?
நிரந்தரத்தில் வெடிநாள்ல செய்யுது.
ஆமா.
அப்புறம் மூட்டை அடிக்கிறது, சிமிழ் மூட்டை தான் கூட்டு அடிக்கிறது, சிமிழ் குலைக்கிறது, எல்லா வேலையும் செய்யலாம்.
குடிக்கிறது, சிமெண்ட் குலைக்கிறது, கட்டட வேலை கட்டுறது,
எல்லா வேலையும் பழகிருக்கேன்.
பழகிறீங்க. அப்படியே பார்க்க போனா நீங்க ஒரு உண்மையான தொழிலாளர். நீங்க உண்மையா சொன்னா நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு யாருக்கும் பிரச்சனை இல்லாம நீங்க ஒரு நல்ல தொழில்னு சொல்லலாம். கூலி வேலைன்னு சொல்றது.
வேர்வை செஞ்சு உழைச்சா தானே நம்ம கையில வேலை செய்ய மிஞ்சும்.
ஒருத்தருக்கும் அடிமை இல்லை. நீங்க
யாருக்கும் அடிமையா இருந்தா அது சொல்லு கடன். அதெல்லாம் நமக்கு யாருக்கும் அடிமை இல்லாம அல்லா புண்ணியத்துல கை கால் கொடுத்துருக்க ஆண்டவன். அந்த அளவு கை கால் கூட நம்ம அதை உழைச்சி சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
அதனால எனக்கு நான் டெம்பரரி தான் போறேன். நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டு.
சரிங்க.
அல்ஹம்துலில்லாஹ் குடும்பத்தோட சந்தோஷமா நல்லா இருக்கு.
சரி அசாம், இப்ப நீங்க சொன்னீங்க 18 17 வருஷமா நீங்க ஒரு தொழிலாளியாக வேலை செய்றீங்க. உங்களுக்கு முதலாளி இருக்காங்க. இப்ப நீங்க இந்த வேலை செய்யற இடத்துல நீங்க வேலை செய்யற மட்டத்துக்கு, அதாவது நீங்க வேலை செய்யறதுக்கு தகுந்த உங்களுக்கு சம்பளங்கள் சம்மானங்கள் கிடைக்குதா?
ஓ, எப்படியோ நம்ம வேலை செய்யற அளவுக்கு சம்பளம் கிடைக்குது. இப்போ எப்படி நான் ஒரு மூட்டை 10 ரூபா எடுக்கிறேன். 200 மூட்டை இருக்குன்னா ஒரு 2000 ரூபா இருக்கு. அதுவும் சும்மா இவ்வளவு கஷ்டப்பட்டு இடுப்பு அறுத்ததோட இங்க இருந்து அங்க தூக்கிட்டு போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த 2000 எடுக்கணும்.
எடுக்கணும்.
600 மூட்டை இறக்கணும்னா 3000 6000 கிடைக்கும். ஆனா அதை மொத்தமா பார்ப்பாங்க சில பேர் 90,000ன்னு. ஆனா அப்படி இல்லை, அது நம்ம இப்ப எதுக்கு இறக்குற மாதிரி நம்ம எப்படி செய்யறோமோ அந்த அளவுக்கு தான். இறக்கி பார்த்தாலும் தெரியும் 300 மூட்டை இருக்குன்னா எவ்வளவு கஷ்டம் உண்டு. அந்த 300 மூட்டை இறக்குறது 8 வரும் போவோம். அந்த அப்பதான் 3000 கிடைக்கும். அது வீட்டுக்கு வந்தா அதுல ஒரு 2-3 ஆயிரம் வீட்டுக்கு போகிற சாமான் வாங்கிட்டு 1000 மிச்சம் இருக்கும். அதையும் நம்மளுக்கு எது பிள்ளைங்களுக்கு எது வாங்கிட்டு போயிட்டு நம்மளுக்கும் எந்த ரயில் அது இது போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு 100 ரூபா இருந்தா தான் மிச்சம் போடும். ஏன்னா இருக்க கஷ்டம்.
அசாம், அது சரி. இப்ப நான் கேட்கிறேன், இப்ப அதாவது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இப்ப இந்த மெய் தினம் வருது, தொழிலாளர் தினம் மட்டும் வருது. அன்றைய தினத்துல நீங்க வேலை செய்யற முதலாளி உங்களுக்கு வந்து போனஸ்கள் அதுகள் கொடுக்குறாங்களா? அது மாதிரி உங்களுக்கு கிடைக்குதா?
மற்றது நான் செய்யற தொழிலுக்கு அவங்க சம்பளம் தராங்க, மற்றது நான் அவங்க சந்தோஷம் கொடுப்பாங்க, போனஸ் கொடுப்பாங்க, நான் எதிர்பார்த்து கொடுக்குறது ஏதோ அவங்களுடைய கடமை.
அவ்வளவுதான். அவங்களுக்கு கடமை. அப்படியே அந்த உங்களுக்கு அப்படி கிடைக்குதா கிடைக்காம போகுதா?
எனக்கு நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில கிடைச்சது இல்லை, சந்தோஷம்ன்றது கிடைச்சது இல்லை.
கிடைச்சது இல்ல.
நான் செஞ்ச இப்போ 5 வருஷமா பஸ் வேலை செய்கிறேன். 5-6 வருஷமா எனக்குன்னு யாரும் கொடுத்தது இல்லை சார் போனஸோ எதுவுமே. ஆசையா இருக்கும் எனக்கு, நம்ம எல்லா ஊர்லயும் வித்தியாசமா எல்லா ஒரு கடையும் கொடுக்குறாங்க, எங்களுக்கு கிடைக்கும்ட்டு. கிடைக்காது. ஒரு செய்யற தொழிலுக்கு கிடைக்குது சம்பளம்.
அஷாம் வந்து இப்படித்தான். இப்போ நாங்கள் பார்க்குறோம் யூடியூப் சேனலில் வந்து உங்களை மாதிரி ஒரு தொழிலாளியை சந்திச்சு கதைச்சா தான் உண்மையாக இந்த மாதிரி இந்த மெய் தின 1ஆம் தேதி மெய் தின உலக தொழிலாளர் தினம்னு சொல்லக்குள்ள உங்களை மாதிரி ஒருவர் வந்து கதைச்சா தான் எங்களுக்கு மனதுக்கும் ஆறுதல். அதை உண்மையாக பார்க்கலாம். அந்த இது நீங்க இது எப்படி பாக்குறீங்க? இப்ப அந்த உலக, அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இந்த தினம் வருது, அதுல ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா மக்களுக்கு? அதாவது இந்த கூலி வேலை செய்யறவங்களுக்கு, அதாவது அந்த தொழிலாளிகளுக்கு ஏதாவது நன்மைகள் நடக்குதா? அந்த அரசாங்கம் செய்யுதா?
அரசாங்கம் செய்யுதுன்னு சொன்னா இப்போ எனக்குன்னா அந்த இப்போ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் இப்போ எங்க அப்பா அம்மா இருக்கோல 15 வயசுல இருக்கோல எனக்குலாம் அரசாங்கம் செஞ்சு விடுறேன். ஏன்னா அப்படின்னா சாதாரணமா ஆர் பிரேமதாஸ் இருக்கிற காலத்துல எனக்குன்னா நான் ஸ்கூலுக்கு போகிற காலத்துல வீட்டுக்கு சோறு கொண்டு போக மாட்டோம். ஸ்கூல்ல கொடுப்பாங்க சோறு, கவுப்பி, எல்லாம் கொடுப்பாங்க.
அந்த காலத்துல.
அந்த காலத்துல கொடுப்பாங்க. சஜித் பிரேமதாஸ் கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
ஆனா இந்த காலத்துல வீட்டுக்குள்ள தான் சோறு கொண்டு போகணும். சில நேரத்துல வீட்டுல பிஸ்கட் எல்லாமே வீட்டுல இருந்து தான் கொண்டு போகணும். இப்ப இந்த காலத்துல உடுப்பு கூட எதிர்பார்க்கறது பிள்ளைங்களுக்கு நம்மளா சல்லி போட்டு வாங்கி கொடுக்கணும். ஏன்னா இந்த காலம் மாறி போச்சு. இப்ப இந்த பார்க்க போனா இந்த அரசியல்ல வந்து நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியல. அரசியல் பிடிக்கும் தான், இருந்தாலும் எனக்கு நானும் ஒரு யூஎம்பி தான். ஆனா அரசியல்ல நான் நிறைய பேருக்கு வேலை செஞ்சிருக்கேன். ஆனா இப்போ வந்து எந்த அரசியல்னு யாருக்கு வேலை செய்யணும்னு எனக்கு தெரியல. அன்னன்னைக்கு நம்ம உழைச்சாதான் நமக்கு சாப்பாடு. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு தான்.
இப்ப இந்த இதுல அஷாம் இப்படித்தான். இதுல வந்து அரசியல் ரீதியில சரி, பொருளாதார ரீதியில சரி, இந்த காலகட்டத்துல வந்து யாருமே வந்து சரியான முறையில தொழிலாளிக்கு, மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்கிற நோக்கம் இல்லை. நான் உண்மையில சொல்லணும். ஏன்னு சொன்னா எல்லாரும் அப்படி இல்லை. இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு பார்த்து எல்லாம் பொய்யை தான் சொல்றாங்க.
அது சரி.
இல்ல, பொய்யை தான் சொல்றாங்க. ஆனா அதுல 100ல ஒரு பேர் ரெண்டு பேர் உண்மையை சொல்லி உண்மையை செய்யறாங்க. இப்ப அந்த ரீதியில நீங்க அரசியல் ஈடுபாடா?
ஓ, நான் அரசியல்ல இன்னைக்கு நேரத்துல 15, 16 வயசுல இருந்து இப்ப வேண்டிய வேலை நான் போஸ்ட் போட்டு எல்லாத்துலயும் நான் செஞ்சிருக்கேன். நான் செய்யறதே இல்லை. ஆனா இப்ப அரசியல்னாலே கொஞ்சம் பயமா இருக்கு. அரசியல்னாலே யாரை பகைச்சிக்கணும்ட்டு நமக்கு தெரியல. இப்ப நாம நானும் தம்பி இருக்கோம். என் தம்பி ஸ்ரீலங்கா கிட்ட அண்ணா யூஎம்பி.
ஆமா.
அப்ப அதனால இவன் செய்யணும் இப்ப பகைச்சிக்கிறாரு. அதனால இப்ப நான் அப்படி பாக்குறது. அரசியல்னா எல்லாத்துக்கும் போயிட்டு நான் செய்யறது, எந்த மீட்டிங்க்கு போறது இல்ல. அரசியல்ல நல்லவங்களுக்கான கெட்டவங்களுக்கான அரசியல் பொய்ன்னு சொல்லல, எல்லாம் நல்லோம். நான் எனக்கு செஞ்சவங்க இருக்காங்க. எங்க வீட்டுல குசினி கட்டி கொடுத்தவங்க இருக்காங்க. எங்க வீட்டுக்கு தண்ணி குடிக்க தண்ணி அனுப்பி இருக்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய மந்திரிமார்கள் எனக்கு உதவி செஞ்சவங்க இருக்காங்க, எல்லாமே சொல்ல. அதையும் அதை வச்சு சில பேர் இந்த உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் காத்துருக்காங்க, ஆனா செய்ய மாட்டேங்கிறாங்க. செய்யணும், அதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
அது பொதுவாக நாட்டு மக்கள், எளிமை மக்கள், கஷ்டப்படுற மக்களுக்கு உண்மையா சொல்லணும்னா எந்த அரசாங்கம் வந்தாலும் அவங்கள தான் பார்க்கணும், அவங்களுக்கு தான் அனுசரிக்கணும்.
ஏன்னா இப்ப வந்து இப்ப ஓட்டு போடுறோம், நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு யார் ஜனாதிபதியோ நம்மளுக்கு முக்கியமான மந்திரி ஒருத்தர் நல்ல நன்மை செய்வாங்க. ஆனா இப்ப இந்த காலத்துல இப்ப யாருக்கு போடுறோம், என்னதுக்கு போடுறோம்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது.
ஆனா இப்ப ஓட்டு போடுற காரணம் என்னதுன்னா, இந்த ஓட்டை போடாட்டி பெரியார் உரிமை இல்லாம போயிடும்.
இல்லாம போயிடும்.
அந்த காரணத்துக்கோசரம் தான் ஓட்டை போட்டு வருது. ஆனா என்ன அர்த்தம் பொறுத்து நாம போடுறாங்களோ அந்த வந்து தான் தெரியும். ஆனா போட்டவங்க நம்பிக்கையா இருந்தா அது நல்லபடியா செய்யறதுக்கு அந்த மந்திரி மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் நல்ல ஒரு முயற்சி ஒண்ணு இருக்கும்.
ஆமா சாம், இந்த அரசாங்கம்னு சொன்னா மக்கள், மக்கள்னு சொன்னா அரசாங்கம். அதுதான். அப்ப நாங்க எந்த அரசியல்வாதி வந்தாலும் நாங்க அவங்களுக்கு எங்களோட உரிமை, ஓட்டுரிமை நாங்க கொடுக்கணும். அவங்க செய்யறாங்களோ இல்லையோ, மேல உள்ள அல்லாஹ் ஒருவர் இருக்கிறாரு, அவர் பார்த்து கொள்வாரு.
ஓ, மற்றது எல்லா அரசியலும் நல்லவங்க, நான் கெட்டவங்கன்னு சொல்ல, எல்லாம் நல்லவங்க தான். அவங்கவங்கட்டு முயற்சியில தான் இருக்கு ஒருத்தவங்களை இன்னும் முன்னேற்றி வரத்துக்கு. அரசியல் எல்லாம் நல்ல மனுஷன் தான்.
சரி அசாம் அவர்களே, இப்ப நீங்க இந்த மாதிரி சுற்றாடல் ஒரு நல்ல இடத்துல வந்து உங்களை சந்திச்சு இந்த பேச்சுவார்த்தையை நாங்க மேற்கொள்றது நீங்க எனக்கு உதவி செய்தீங்க. அக்கா, உங்களுக்கு நன்றி, மிச்ச நன்றி. இந்த நிகழ்ச்சியை நாங்க முடிச்சுக் கொள்வோம். வேற என்ன உங்களுக்கு சொல்லலாம் கடைசியில?
வேற ஒன்றும் சொல்ல, இந்த என்னன்னு சொல்லணும் வந்தா, நீங்க வந்து எனக்கு சரியான சந்தோஷம்.
சந்தோஷம்.
இந்த வயலுல நான் தண்ணி பாய்க்கல, நீங்க வந்து யூடியூப்ல இப்படி ஒரு வந்து காய்ச்சி பெரிய சரியான சந்தோஷம் எனக்கு.
ஆமா.
மற்றது கடைசியா சொல்ல வரணும்னா, அந்த மந்திரி அவ்வளவு பேரும் அந்த ஏமாத்தாத மக்களுக்கு அவ்வளவு பேத்துக்கும் நம்பிக்கையை கை கொடுக்கணும்ட்டு என்ன இதா
ஆமா, கடைசியில் நாங்க பிரார்த்தனை செய்வோம். அதாவது வந்து இந்த இலங்கை நாட்டுல ஒரு நல்ல அரசியல்வாதியாக வந்து எல்லா நாட்டு மக்களுக்கும் சாதி மத வேற்றுமை இல்லாம எல்லாத்துக்கும் சேவை செய்யக்கூடிய நல்ல ஒரு அரசியல்வாதி உருவாகணும். அந்த நம்பிக்கையை வச்சுட்டு இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக் கொள்வோம். இந்த நிகழ்ச்சி இன்றைய தினம் தயாரித்து உங்களுக்கு அளித்த நான் உங்கள் அன்பின் கிறிஸ்டி ஜார்ஜ். வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.